ஆ
உன்னை அந்த மாறிமா இந்த மாறிமா மூளை விட்டு மாறிமா சந்து விட்டு மாறிமா நான் கேட்கல.
சரி.
இந்த ஊர்ல சமயபுரத்துல ஆண்டி ஒன்னா மகள் மாரியம்மான்னு ஒரு பொண்ணு இருக்கிறாளாமே, அவளை கேட்கிறேன்.
அப்புறம் ஐயா ஆமா
ஆமா.
அவளை கேட்கிறிய நீயே?
ஆமா ஆமா.
ஐயா
ஆ
ஆ
அவளுக்கோ தான் ஆது பாது இல்லாத அனாதா அனாதையா உட்காந்துருக்குது.
ஆமா
ஆமா
சொந்தக்காரங்க இல்லை பந்தக்காரங்க இல்லைன்னு சொல்லிட்டு இருக்குது எங்க ஊர்ல.
ஆமா.
ஆமா
நீ அவளை விசாரிச்சு வந்திருக்கிறியே,
ஆ
ஆமா
நீ அவளுக்கு என்ன வேணும்?
நான் அவளுக்கு என்ன வேணும் எவ்வளோ வேணுங்கிறதுலாம் ரெண்டாவது பட்சம்.
சரிதான்.
ஆமா
ஏம்மா அந்த பிள்ளைய உனக்கு தெரியுமான்னு கேட்டா தெரியும் தெரியாதுன்னு ரெண்டே வார்த்தை சொல்லு.
ஏ ஐயா
ஆமா
அந்த பிள்ளைக்கு நீ என்ன வேணும் அவளுக்கு நான் என்ன வேணுங்கிற கேட்கறதுல நீ ஆளு கிடையாது.
ஆமா
எங்க ஊர்ல வந்து எங்க ஊரு பிள்ளைய விசாரிக்கிறியே,
அப்புறம் ஆமா,
ஆமா
நான் அதனால தான் கேட்கிறேன்.
நான் யாருன்னு தெரிஞ்சா இங்கே உனக்கு ஒண்ணுக்கு ரெண்டுக்கு ஒன்னா வந்துடும்.
ஐயா நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா?
ஆ அப்புறம் என்ன,
ஏன் என்ன யார் நீ?
நான் தான் ஏழரை நாட்டு சனி பகவான்னு சொன்னாரு.
ஆமா
உடனே அந்த அம்மா என்ன தெரியுமா சொல்லுது, நீ யாரை தேடி வந்தியோ அதே மாரிமா தாண்டா நானும் அந்த பிள்ளை சொல்லுது.
ஆமாம் ஆமாம் சரிதா.
ஏலே
ஆ
பாரு இப்பயே உன்னை இங்கே தூக்குறேன் பாரு.
என்ன நீ தூக்கி என்ன பண்ணுவ?
ஏன்
அடையாமா நீ வேறையா
என்னது?
ஆமா
ஒட்டச்சியை போய் இம்மா தூரம் மறிச்சுக்கிட்டு பேசுறவன் நீலாம் ஒரு ஆம்பளையா நீனு?
ஆமா.
ஆ
ஏன்
என்னய்யா
நான் என்ன சொல்றேன் கேளு.
என்ன சொல்ற?
நான் உன்னை இப்ப பிடிக்கணும், உன் உயிரை மார்கால் மார்கையானது எடுக்கணும்,
ஆமா
சரி,
அதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன்.
ஆமா
கொஞ்ச நேரம் என்னையே இன்னைக்கு பிடிச்சீங்கன்னா பலிக்காது.
ஏன்? ஆமாம்.
சரிதான்.
ஏன் என்ன பலிக்காது? பல்லுகளே கல்ல.
பல்லாம் விளக்கண.
ஆ
இந்தா அந்த பக்கமா அப்படி கிழக்கமா திரும்பி பாருங்க யாராவது வராங்களான்னு,
கண்ணு கெட்டுற தூரம் வரையும் யாரும் வரல,
மேற்குமா திரும்பி பாருங்க யாராவது வராங்களான்னு.
இந்த பக்கமும் யாரும் வரல. ஏமா உன்னை நான் பிடிக்கிறதா சரி இன்னைக்கு.
ஆ ஐயா ஐயா, எதனால என்ன பிடிக்க வேணாம்னு சொல்றேன்னா,
ஆ எதனால?
இன்னைக்கு நீங்க என்ன பிடிச்சீங்கன்னா சூதக சனி என்னும் சொல்லும்படியான நீ ஏழரை நாட்டு சனி மேல என்ன ஏழரை நாட்டு சனி பிடிச்சி பதினாலு வருஷம் உன்னை பிடிச்சி போட அப்புறம்
ஆமாம் ஆமாம் ஆமா. ஏன் என்னது?
சரிதான்.
என்னன்னு கேக்குறியா?
ஆ ஆமாம்
இன்னைய தினத்துல இந்த பெண்ணா பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் உண்டாங்கள தீட்டு,
ஆமா.
ஆமா
என்ன தீட்டு?
கம்பியும் அரிசியும் தீட்டுறது.
ஆமா
அப்புறம் நீ மாட்டுக்கு பெண்ணா போறதுக்கு வந்ததெல்லாம் தீட்டுன்றிய,
ஆ ஆமா.
சரிதான்.
என்ன தீட்டு?
ஆனா இன்னைக்கு நான் தலை குளிக்க கூடாதுங்கிறேன்.
ஏன் ஷாம்பு இல்லையா வாங்கிட்டு வந்து தரட்டுமா நானு?
ஐயோ தண்ணி பாயில நின்று பிடிச்சி ஷாம்பு வாங்கிட்டு வந்தாங்கறியா?
ஆ
ஆமா.
அது கிடையாதுங்கிற.
ஏன்?
ஆமா
என்னன்னு கேட்டீங்கன்னா, அது என்ன போல பெண்களுக்கு
ஆமா ஆமா.
இடராது
என்ன போல பெண்களுக்கு
ஆமா,
இடராது நேருமாடா.
என்ன போலே பெண்களுக்கு இடராதவே சுவாமி நேரோ மோடமா.
என்ன போல பெண்களுக்கு இடதாலுமே.
போலே பெண்களுக்கு
என்ன மாதிரி பொண்ணா பிறந்த எல்லாருக்கும்
ஆமா,
ஆமா
இருபத்தி எட்டு நாளைக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த உதரகலையானது
சரிதான்.
சரிதான்.
தீட்டு மாதவிடா வந்துருச்சுன்னு மகமாரி சொல்லுகின்றார்.
ஆ
ஆமா
சனி பகவான் இதை காதிலே பெற்றுக்கொண்டு,
ஆமா,
ஆமா
ஐயோ
ஆ
ஆ
கொஞ்ச நேரத்தில் நம்ம தப்பு பண்ண பார்த்துட்டோம்,
சரிதான்.
ஆமா
நம்ம மாறிமா என்னைக்கு வந்தா உன்னை பிடிக்கலாங்கிற எண்ணம் எனக்கு வரும்.
ஆ அம்மா ஐயா, எனக்கும் இன்னைக்கு ஆறு நாள்,
ஆ
ஆமா
ஆமா
நாளைக்கு ஏன் நாள், நாளைக்கு வந்தா கிளியர் ஆயிடும், முடிச்சிடலாம்.
சரி உன்னை பிடிச்சிக்கலாமா? சரி, நான் காலையில் ஆறு டு ஏழு மணிக்கெல்லாம் நேராக வந்துடுறேன்,
ஆமா
ஐயா அந்த நேரத்தில் வராதீங்க.
நீ ரெடியா இரு. யா
அந்த நேரத்தில் தான் நாலு வீடு சென்று மாரியாய் முத்துன்னு மடியேந்தி பிச்சை எடுத்து சாப்பிடுவேன்.
ஆமா
ஆமா
அப்படின்னா சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேலே
ஆ
ஆமா
ஒரு ஆறு டு ஏழரைக்குள்ள வந்துடுறேன்.
ஐயா நீ மனுஷனாயா இல்லை வேற ஏதாவது ஐயா?
நான் வந்து மனுஷன்தான்.
நானும் சாயந்தரம்
ஆ
ஆமா
மாலை மசகிற நேரம்
ஆமா
சரியா.
மாடோட கன்று குட்டியாக வடிவமானது மாறி
ஆ
ஆமா
அந்த மாடோட காம்பிலே வாய் வைத்து பால் குடித்து கொண்டிருப்பேன்.
ஆமா
ஐயோ
நீ அந்த நேரத்தில் போய் என்னை கெடுக்கிறேன்னு சொல்றியே.
அப்படின்னா எப்போ வரலாம்?
உச்சி ஒரு மணி நேரம், ஒரு கால் படி ஒரு காலில் விட்டுற நேரம்.
ஓ உச்சி ஒரு மணி நேரம், ஒரு யார் படி ஒரு யார் ஒட்டு நேரம்.
ஆ
ஆ
சரி,
மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு வந்துரு.
பன்னெண்டு மணிக்கா?
ஆமா,
எங்கம்மா பன்னெண்டு மணிக்கு எங்கேயே வர சொல்ற மாதிரி பன்னெண்டு மணிக்கு வாங்குறேன்.
நைட்டு இல்லையா, மதியானம் உச்சி ஒரு மணி நேரம்.
சரி சரி, நான் வந்துடுறேன்.
ஆ சரி, வரட்டுமா நானு?
இன்னொரு முக்கியமான விஷயம், நீ மாட்டம் வந்துடணும்னு சொல்லிவிட்டேன், நானும் வரேன்னு சொல்லிவிட்டேன்.
என்னது? ஆமா.
உன் வீடு எங்கே இருக்குது, உன் இடம் எங்கே இருக்குன்னு தெரியாத நீ மட்டும் போறேன்னு வச்சுக்க.
ஆ
ஆமா
பக்கத்து வீட்டில் போயிருந்தீங்கன்னா இவன் யாராவது திருட்டு போய் வந்தாலும் அடிச்சு விடுவானுவோ.
ஆமா
ஐயா, அதை சொல்ல மறந்துட்டுனா, இந்த சமயபுரம் கிழக்கு மேற்கு ஒரே வீதிதான்.
அதனால உன் வீடு எங்கே இருக்குது?
ஆமா
அந்த வீதியில வந்து வேப்ப மரத்துக்கு வடபுறமா என் வீடானது இருக்கின்றது.
ஆ ஆமா
ஆமா
வீட்டுக்கு வெளியே ஆத்துமணெல்லாம் கிடக்கும்.
சரி.
அங்க வந்துரு, நான் உன்னை மூய் விடுறேன், தலை மூய் விடுறேன்றையா.
ஆஹா ஐயோ என்ன மொழியா? சரி நீ ரெடியா இருமான்னு சொல்லிட்டு
ஏ
ஆமா
காக்கை வாகனத்திலே ஏறிய வந்து கொண்டு
ஆமாம்
என் ஆண்டவனாக விளங்கி வரான் என்ற சனி பகவான்
ஆமாம்.
தன் இல்லறத்தை தேடிய வருகின்றாரா.
ஸ்ரீவரே ஹரிராம
அவை இல்லறத்தை தேடியதா
ராமாவே ரகுராமா
அவ இன்பமுட ஒளிவராம்.
தன் இல்லறத்தை தேடியதா
அம்மா இறைவானத்த லோகமாதா
இன்பமுடன் ஓடிவாரா.
அரண்மனைய அரண்மனைய தேடியதா. அன்புடனே ஓடிவரார்.
அரண்மனைய தேடியதா அவர் அன்புடனே ஓடிவாரா.
சமயபுரத்திலே இருந்து
ஆமா.
ஆமா
சனி பகவானாகப்பட்டவன் தன்னுடைய இல்லற மார்க்கமாக வந்து சேருகின்றார்.
ஆமா
ஆமாம்.
இல்லற மார்க்கமாக வந்தவுடனே
ஏ
ஆமாம்.
தன் மனைவியாகிய பெண்ணாளை பார்த்து,
ஆமா
ஆமா.
எட்டே பாப்பா, இன்னைக்கு சமயபுரம் போன ஒரு பிள்ளைய பொட்டை பிள்ளைய பிடிக்கலான்னு.
சுவாமி,
ஆமா.
அந்த பொட்டை பிள்ளை கொஞ்சம் அசூசுத்தனமா இருந்துட்டுது.
ஆமா.
ஏன் என்னங்க ஆச்சு?
அதை என்ன இன்னைக்கு தலை குளிக்க கூடாதான், எல்லாம் பொம்பளை சமாச்சாரம்,
ஆமா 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 ஐயா.
பிடிச்சிருந்தா ரொம்ப தப்பா போயிருக்கும்.
ஆமா ஏ
நீ என்ன பண்ற, காலையில என்ன சரியா ஒரு ஏழு மணிக்கெல்லாம் நான் தூங்கிட்டு இருந்தா கூட என்னை ஏப்பிட்டுருந்தோம்.
ஆமா சரிங்க.
சரிதான்.
பன்னெண்டு மணிக்கு நான் வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஏ
ஆமா.
சொன்ன வார்த்தையை கடைபிடிக்கணும்
ஆமா
ஆமா.
என்பதாக சனி பகவான் சொல்லிவிட்டு
ஏ
ஆமா.
சனி பகவானும் அவருடைய மனைவி ஆகிய விளங்குறபடியான பெண்ணாலும் படுத்தாங்க.
ஆமா.
ஏ
ஆமா.
படுத்த உடனே நித்திரையாகினாரே சனி பகவான், நித்திரையாகினாரே,
ஆமா நித்திரையாகினாரே சனி பகவான், நித்திரையாகினாரே,
நித்திரையாகினாரே சனி பகவான், நித்திரையாகினாரே,
நித்திரையாகினாரே சனி பகவான், நித்திரையாகினாரே,
நித்திரையானாரே நினைவை மறந்துமே,
நித்திரையாகினாரே
நித்திரையானாரே நினைவை மறந்துமே.
நித்திரையாகினாரே.
நல்லா படுத்து தூங்குறாரு.
ஏ
ஆமா.
அப்படி படுத்து உறங்கக்கூடிய வேலையில
ஆமா
பொழுது விடிஞ்சுது.
ஏ
மணி பத்தாச்சு, பதினொன்னாச்சு, பொண்டாட்டி ஏஞ்சிருக்கிற மாதிரி தெரியல.
ஆமா
சனி பகவானுக்கே தூக்கம் கலைந்து,
ஆமா ஏங்க
ஏண்டி நான் காலையில ஒரு இடத்துக்கு போகணும், நேரத்துல ஏப்புடுன்னா என்னடி ஏங்கன்னு இப்பதான் ஏஞ்சிருக்கிற?
ஜக
எங்கோ
நான் கொஞ்சம் அசந்து தூங்கி விட்டேன்,
ஓ.
ஐயோ ஏஞ்சிரு ஏஞ்சிரு ஏஞ்சிரு,
என்ன பண்றது? என்னங்க
ஆமா.
சாப்பாடு கொஞ்சம் போடு, ஒரு பசிக்குதே.
அட ஏங்க நீங்க வேற,
ஆமா.
என்னடி?
நீங்க காலையை எந்திரிச்சு எங்கேயோ நேரமா விடிய காலையிலே போற நீங்களே, அதான் வீட்டுக்காரர் வெளியே போறாரு,
ஆமா, ஐயோ
ஆமா.
அங்கே எங்கேயாவது சாப்பிட்டுக்குவாரு அப்படின்னு நான் சோறு கூட ஆக்காத விட்டுட்டேன்.
ஆ வீட்டுக்காரர் வெளியே போறாரு, சோறு விட்டுட்டியா?
ஆமா
ஆமா.
ஐயோ ரொம்பமா பசிக்குது, கொஞ்சம் தண்ணி இருந்தா கூடாண்டி.
தண்ணி குடிச்சு கூட வைக்கல, அடிச்சும் வைக்கல.
ஐயோ
ஆமா.
ஏங்க அது போற வழியில எங்கேயா சாப்பிட்டுங்க போங்க.
சரி, நீனும் போங்கிற போயிட்டு வாங்கன்னு சொல்ல மாட்டாங்கிற.
ஆ.
ஆமா.
சென்று வாரேனடி பெண்ணே என்பதாக
ஆமாம்.
மனைவியிடம் விடைகளை பெற்றுக்கொண்டு காக்கை வாகனம் ஏறினார்.
ஆமயம்.
சனி பகவான்
சனி பகவான்,
சனி பகவான்
சனி பகவான்
கண்ணபுரத்தை தேடினாரோ.
காக்கை வாகனம் ஏறினார். சனி பகவான்,
சனி பகவான்
சனி பகவான்
சனி பகவான்
கண்ணபுரத்தை தேடினார்.
காக்கை பகவான் ஏறி கண்ணபுரத்தை தேடினார்.
காக்கை வாகனம் ஏறி கண்ணபுரத்தை தேடி
கண்ணபுரம் தன்னை தேடி கட்டழகர் வரோடினார்.
காக்கை வாகனம் ஏறினா சனி பகவான் கண்ணபுரத்தை தேடினார்.
காக்கா வாகனத்திலே ஏறிக்கொண்டு சனி பகவானாகப்பட்டவரே
ஆமா. ஆமாம்.
மகமாரி இருக்கும்படியான சமயபுரத்தை தேடியே வருகின்றாரே.
சீர்வதே.